இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே ஃபர்ஸ்ட் டைமா நாடு ஃபுல்லாவே நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கும்னு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்கும் போதே நமக்கு எவ்வளவு பெரிய ஷாக்கா இருக்கு. இந்திய தேர்தல் வரலாற்றுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு முதல் கட்ட வாக்குப்பதிவு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நாடு ஃபுல்லாவே நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி மதிப்புள்ள பணம், பொருட்கள் கைப்பற்றி இருக்கதா இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. சோ அது படி பார்த்தா நாடு ஃபுல்லாவே மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் ஏழு கட்டங்களா நடக்க போகுது. முதல் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இறுதி மற்றும் ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்னாம் தேதி நடக்கும் அப்படின்னு, ஜூன் நாலாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு அன்னைக்கே முடிவுகளும் அறிவிக்கப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. மக்களவை தேர்தலோடு சேர்த்து ஆந்திரா, ஒடிசா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் ஆகிய நாலு மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தலும் நாடு முழுவதும் இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடத்தப்பட இருக்கு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளதால தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்திருக்கு. இந்தியாவோட ரொம்ப பெரிய ஜனநாயக திருவிழாவான மக்களவை தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் பாதுகாப்பாகவும் நடத்த இந்திய தேர்தல் ஆணையம் உத்தேசித்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை முன்னிட்டு நிதி அமைச்சகத்தோட கீழே செயல்படுற மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியம், டெல்லியில இருக்கிற வருவாய்த்துறை ஆகியவை சந்தேகத்திற்கிடமான பணம், சட்டவிரோத மதுபானம், போதைப் பொருள், இலவசங்கள் அண்ட் கடத்தப்பட்ட பொருட்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்படுறதை தடுக்க சோதனைகளை மேற்கொள்ற பணியில ஈடுபட்டிருக்காங்க. தேர்தல் பறக்கும் படைகள் தீவிர ரோந்து பணிகள்ல ஈடுபட்டு வாகன சோதனை உள்ளிட்ட தீவிர கண்காணிப்புல ஈடுபட்டு வராங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு உட்பட்டு ரொக்கம், பரிசு பொருட்கள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்யப்பட்டு வராங்க. இந்த நிலையில இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு முதல் கட்ட வாக்குப்பதிவு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நாடு ஃபுல்லாவே நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி மதிப்பிலான பணம், பொருட்கள் கைப்பற்றி இருக்கிறதா இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. கைப்பற்றப்பட்ட பொருட்கள்ல நாற்பத்தி அஞ்சு சதவீதம் போதைப் பொருட்கள் அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்களையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கு. லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நாடாளுமன்ற தேர்தலின் போது கைப்பற்றப்பட்ட மொத்த பணம், பொருட்களோட மதிப்பு மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு கோடியா இருக்கிற நிலையில முதல் கட்ட வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே இப்போ நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடியை தேர்தல் ஆணையம் கைப்பற்றியிருக்காங்க. மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து தினமும் நூறு கோடி பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. பாஜக ஆள்ற ராஜஸ்தான் மாநிலத்துல அதிகபட்சமா எழுநூத்தி எழுபத்தி எட்டு கோடி அளவுக்கு பறிமுதல் நடந்திருக்கு. குஜராத் மாநிலத்துல அறுநூத்தி அஞ்சு கோடி மதிப்பிலையும் தமிழ்நாட்டுல நானூத்தி அறுபது கோடி அளவு பொருட்கள் அண்ட் பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கும்னு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. விரிவான திட்டமிடல், குழுக்களிடையேயான ஒத்துழைப்பு அண்ட் விசாரணை அமைப்புகளின் ஒருங்கிணைந்த தடுப்பு நடவடிக்கை அண்ட் தொழில்நுட்பம் இதால தான் இந்த சாதனை சாத்தியமாகியிருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க.